வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சாச்சனாவை யாராலுமே காப்பாற்ற முடியாது. வார வாரம் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ட்ராமா பண்ணி அப்பா என் மேலே கோபமாக இருக்காருன்னு சொல்லிட்டு மகள் சொல்கிறது என்ன, அப்பா பார்த்தீங்கன்னா சாச்சனா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் காப்பாற்றி விட்டுட்டு இருக்காரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா யாராலுமே காப்பாற்றவே முடியாது. ஏன்னா ஓட்டிங் அடிப்படையில் சாச்சனா தான் கடைசி இடத்துல தொத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஓட்டு கம்மி மக்களை, ஒரு 27,000 30,000 ஓட்டு தான் வந்து தவ்விக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டுக்கு மேலே போயிட்டு சூப்பராகவே வந்து நிற்கிறாரு. அதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணல அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகவே தெரியுது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 16 17 பேரை வச்சுக்கிட்டு உள்ள போட்டியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக குறைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் இருந்துச்சு அப்படின்னா சாச்சனாவை யாராலுமே காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஓட்டிங் அடிப்படை கடைசி 3 இடங்கள்ல இருக்குது. சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி அண்ட் தர்சிகா இவங்க தான் இருக்காங்க. தர்சிகா பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு உள்ள வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. சாச்சனா கண்டென்ட் கொடுக்குது, நெகட்டிவ் கண்டென்ட் தான் ஆகிட்டு இருக்கு. அதனால அவங்க அப்பா நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சாச்சனா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 3 வாரம் காப்பாத்தியே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் போட்டு முழங்கி தள்ளிட்டாங்க, திட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குப்பா அதை உள்ள வச்சிருக்கீங்க, வார வாரம் விஜய் சேதுபதி வராரு, அந்த பொண்ணை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு, காப்பாத்தி விட்டே இருக்காரு, இந்த வாரம் மட்டும் காப்பாத்தினாரு, நடக்கிறதே வேறப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.